கடந்த பத்தாண்டுகளில் ஆட்சி செலுத்தியவர்கள் வாய் வார்த்தையோடு நின்றார்களை தவிர செயலில் காட்டவில்லை கடகரசு பொறுப்பேற்ற பிறகு நாலாயிரம் நிரந்தர பேராசிரியர் பணியமர்த்தப்படுவார்கள் என்று தமிழ்நாடு முதலமைச்சரும் உயர்கல்வித்துறையும் அறிவித்தது அதன் பிறகு நீதிமன்ற குறுக்கீடுகள் சிலபல இருந்த காரணத்தால் காலம் தள்ளி கொண்டே சென்றது நான் பொறுப்பேற்றதற்கு பிறகு முதலமைச்சர் கொடுத்த உத்வேகம் வழிகாட்டுதல் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த தடைகளில் சில பல நிபந்தனைகள் விதிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்திற்குரிய எண்ணிக்கையை தவிர்த்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது பேருக்கு மேலாக நிரந்தர பணியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறோம் ஒரு வாரத்தில் அந்த தேதிகளை அறிவிக்க இருக்கிறோம் ஒரு மாத காலத்தில் விண்ணப்பங்களை பெற இருக்கிறோம் அதன் பிறகு அவர்களுக்கான தேர்வு அடையாள அட்டை அனுப்ப இருக்கிறோம் தேர்வு நடத்த இருக்கிறோம் முடிவுகளை அறிவித்து நிகழ் ஆண்டிலேயே ஆசிரிய பணியில் பணியாற்றுவதற்கான வாய்ப்பை முதலமைச்சர் உருவாக்கி தந்திருக்கிறார் பணியிடங்கள் நிரம்ப காலி இருக்கிறது என்ற வார்த்தை அர்த்தமில்லாத ஒரு வார்த்தை பாடப்பிரிவுகள் அதிகரிப்பதாலும் ஷிப்டு டூ முறை அறுபத்தி நாலு கல்லூரிகளில் அதிகமாக நாங்கள் உருவாக்கி இருப்பதாலும் புதிய புதிய கல்லூரிகளை கடகரசு வந்த பிறகு முப்பத்தி நாலு கல்லூரிகள் குறிப்பாக நான் பொறுப்பேற்ற பிறகு பதினாறு கல்லூரிகள் என்று விரிவடைந்த நிலையில்தான் ஆசிரியர் பணி அதிக இடம் தேவைப்படுகிறது இந்த சூழலில் கடகரசு அமைந்த பிறகு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கௌரவ பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டனர் தற்போது ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐயாயி ஐநூற்றி நாற்பது பேர் பணி நியமனம் செய்யப்பட்டோம் இப்பொழுது எட்நூற்றி எண்பத்தி ஒரு பேருக்கு கௌரவ உரிமையாளருக்கு நேற்றைய தினம் கடைசி எதி விண்ணப்பங்கள் பெறுவதற்கு அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட கௌரவ பணியாளர்கள் இரண்டாயிரத்தி எழுநூறுக்கு மேற்பட்ட நிரந்தர பணியாளர்கள் இப்படி உயர்கல்வியில் பணியிடங்களை நிரப்புகிற முயற்சியில் தமிழக அரசும் முதலமைச்சரும் உத்வேக பாதையில் எங்களுக்கு ஆலோசனை வழங்குகிறார் அதன்படி நடக்கும் காலி பணியிடம் பற்றாக்குறை என்ற வார்த்தை இந்த அரசின் இருக்காது இருக்க முதலமைச்சர் விடமாட்டார் கோடி ரூபாய் பல்கலைக்கழகங்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சம்பள விகிதாச்சாரத்தை தவிர பல்கலைக்கழகத்தில் நிதி ஆதாரம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சில பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளுக்கு தமிழக அரசு ஊதியம் வழங்குவதற்கான கருத்துருவை முதலமைச்சரிட கருத்துக்களாக பேசிக் கொண்டிருக்கிறோம் பல்கலைக்கழகத்தில் இயலாத நிலை ஏற்படும்போது அரசு நிச்சயம் அவர்களுக்கு ஊதியத்தை வழங்கும் அதற்கான உத்தரவை முதலமைச்சர் உயர்கல்விக்கு ஆளுநர் எந்த அளவுக்கு இடைஞ்சலாக இருக்கிறார் என்பதை அவ்வப்போது நாங்கள் சொல்லிய வண்ணம் இருக்கிறோம் அதை நீங்களும் பத்திரிகையாளர்கள் என்றாலும் கூட இந்த தமிழ்நாட்டின் குடிமக்கள் என்ற நிலையில் நன்றாக உணர்ந்திருக்கிறீர்கள் அரசு செய்கிற காரியங்களுக்கு தான் ஆளுநர் துணை நிற்க வேண்டிய தவிர அரசு செய்கிற பணிகளுக்கு காரியங்களுக்கு ஒரு ஆளுநர் முட்டுக்கட்டை போடுகிறார் என்பதற்கு இந்தியாவிலேயே ஒரு முதல் முன் உதாரணம் தமிழக அரசு தான் நாங்கள் கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் கொண்டு வந்திருக்கிறோம் அதற்கு உத்தரவு தரம் மறுக்கிறார் உதாரணத்திற்கு துணைவேந்தர் நியமனத்தில் முதலமைச்சரே வழங்கலாம் என நீதிமன்ற தீர்ப்பு வந்ததற்கு பிறகும் அதில் பல பல குறுக்கீடுகள் எனவே சட்டத்தை நிலைநாட்ட கூட நீதிமன்றத்தை நாடுகிற சூழலை ஒரு அரசு ஒரு அரசுக்கு உருவாக்கி இருப்பது இருப்பது ஆளுநர் தான் எனவே உயர்கல்விக்கும் அரசுக்கும் தடையாக இருப்பது தமிழக கவர்னர் அந்த தடைகளை முறியடித்து உயர்கல்வியை உயர்ந்த இடத்தில் முதலமைச்சர் உயர்த்தி சொல்வார்